Welcome to Joyful channel.
Motivational story. நல்ல எண்ணம் நல்ல வாழ்க்கை. ஒரு ஊரின் அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் வாழ்ந்தான். சாதாரண விவசாயக் குடும்பத்தில் பிறந்தவன். அவருடைய தந்தை விவசாயத்தில் உழைத்தும் கடன் சுமையால் எப்போதும் கவலைப்பட்டுக் கொண்டே இருந்தார். தாயார் குடும்பத்தை கவனித்து அன்றாட வாழ்க்கையைச் சுமந்து கொண்டிருந்தார். அருண் பத்தாம் வகுப்பு முடித்தவுடன் கல்லூரிக்கு செல்லும் ஆசை இருந்தாலும் குடும்பத்தின் பொருளாதார நிலை அதனை அனுமதிக்கவில்லை. தந்தையுடன் சேர்ந்து வயலில் உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆரம்பத்தில் மனம் உடைந்தாலும் ஒரு நாள் அவனது வாழ்க்கையை மாற்றிய நிகழ்வு நடந்தது. ஒரு மாலை கிராம நூலகத்தில் அருண் ஒரு புத்தகம் எடுத்துப் படித்தான். அந்த புத்தகத்தில் ஒரு வரி அவன் மனதில் ஆழமாக பதிந்தது. நீ யோசிப்பது போலவே உன் வாழ்க்கை அமையும். நல்ல எண்ணங்கள் உன்னை உயர்விக்கும், கெட்ட எண்ணங்கள் உன்னை வீழ்த்தும். அந்த வரிகள் அவனுக்கு சிந்தனையை உண்டாக்கின. நான் எப்போதும் என்னை ஏழை தோல்வியாளன் என்று நினைத்துக் கொண்டே இருக்கிறேன். அதனால்தான் வாழ்க்கை இப்படி இருக்கிறது. நான் நல்ல எண்ணங்களோடு வாழ ஆரம்பித்தால் என் வாழ்க்கை மாறிடுமோ என்று எண்ணினான். அந்த நாளிலிருந்து அவன் தன்னுடைய சிந்தனையை மாற்றிக்கொள்ள ஆரம்பித்தான். அருண் தனது குடும்பத்தின் கடனை அடைப்பதற்கான வழிகளை யோசித்தான். வெறும் விவசாயத்தில் மட்டும் அடிமையாகாமல் அதனை மேம்படுத்தலாம் என்ற எண்ணம் தோன்றியது. விவசாயம் என்பது வெறும் உழைப்பல்ல, அறிவுடன் செய்தால் அதிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும் என்று நூலகத்தில் படித்திருந்தான். அதற்காக இயற்கை விவசாயம், புதிய விதை முறைகள், தண்ணீர் சேமிப்பு ஆகியவற்றைப் பற்றிய புத்தகங்களைப் படிக்க ஆரம்பித்தான். அவன் அப்பாவிடம் தனது யோசனைகளை பகிர்ந்தான். ஆரம்பத்தில் தந்தை அவனிடம், நம்ம ஊரில் எல்லோரும் பழைய முறையில்தான் செய்றாங்க, உன் புத்தகக் கதைகளால் எதுவும் ஆகாது என்று சந்தேகத்துடன் கூறினார். ஆனால் அருணின் உறுதியான மனநிலையைப் பார்த்து அவன் சொல்லும் முறையை சிறிது முயற்சிக்க அனுமதித்தார். அருண் அந்த வயலில் இயற்கை உரம் போட்டு புதிய விதைகள் விதைத்தான். அவன் அக்கறையுடன் ஒவ்வொரு நாளும் பார்த்துக் கொண்டான். இது நிச்சயமாக நல்ல விளைச்சலை தரும் என்ற நம்பிக்கை மனதிலிருந்தது. முடிவாக அந்த ஓரங்கால் வயலில் மிகுந்த விளைச்சல் கிடைத்தது. கிராமத்தில் உள்ளவர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். இவனோட வயலில் மட்டும் எப்படிதான் இவ்வளவு நல்ல விளைச்சல் வந்திருக்கிறது என்று கேள்வி எழுந்தது. அருண் மகிழ்ச்சியுடன் தனது முறையை அனைவரிடமும் விளக்கினான். சிலர் சந்தேகத்துடன் இருந்தாலும் சிலர் அவனை பின்பற்ற ஆரம்பித்தனர். அந்த வெற்றியால் அருணின் குடும்பத்தில் சிறிய மாற்றம் தோன்றியது. அவர்கள் கடனை அடைக்க ஆரம்பித்தனர். ஆனால் அருணின் மனதில் ஒரு பெரிய கனவு இருந்தது. என் கிராமம் முழுவதும் நல்ல விளைச்சலைப் பெற வேண்டும். எல்லோரும் வளமான வாழ்க்கை வாழ வேண்டும். அவன் தனக்குள் நல்ல எண்ணத்தை மட்டும் வைத்துக் கொள்ளாமல் அதை பிறருக்கும் பரப்ப ஆரம்பித்தான். யாரேனும் தோல்வியடைந்தால் அவரை ஆற்றுதல் படுத்துதல். நல்லா யோசிங்க, நம்பிக்கை வையுங்க, உங்க முயற்சியை நிச்சயமா வெற்றியாக மாற்ற முடியும் என்று ஊக்கப்படுத்தினான். அந்த வார்த்தைகள் பலரின் மனதில் நம்பிக்கையை விதைத்தன.
வாழ்க்கை எப்போதும் சீராக இருந்து விடாது. ஒரு வருடம் பெரும் வறட்சி ஏற்பட்டது. கிராமத்தில் உள்ள பல வயல்களுக்கு தண்ணீர் கிடைக்காமல் விளைச்சல் குறைந்தது. பலரும் மனம் உடைந்து, இந்த வருடம் எதுவும் முடியாது, கடனும் அதிகரிக்கும் என்று கவலைப்பட்டனர். ஆனால் அருண் மட்டும் தனது நல்ல எண்ணத்தை விட்டுவிடவில்லை. அவன் தன்னுடைய வயலுக்கான தண்ணீரை சேமிக்க சிறிய தொட்டி அமைத்து வைத்திருந்தான். அதனால் அவனுடைய வயலில் தண்ணீர் சற்று குறைவாக இருந்தாலும் பயிர்கள் காத்துக் கொண்டது. அவன் மற்றவர்களுக்கும், இப்போது நாம் அனைவரும் சேர்ந்து தண்ணீர் சேமிக்கும் வழிகளை உருவாக்கலாம். தனித்தனியாக சிரமப்பட்டால் முடியாது. ஒன்றிணைந்து செயல்படலாம் என்று சொல்லி ஊரை ஒன்றிணைத்தான். அந்த எண்ணம் கிராமத்தில் புதிய மாற்றத்தை கொண்டு வந்தது. காலப்போக்கில் அருண் தனது கிராமத்தில் ஒரு விவசாயக் குழுவை அமைத்தான். அந்தக் குழுவில் எல்லோரும் ஒன்றிணைந்து உழைத்து விளைச்சலை அதிகரித்தனர். அருணின் முன்னோடியான நல்ல எண்ணம் பலரது வாழ்க்கையை வளமாக்கியது. அவனின் தந்தை பெருமையுடன், மகனே, நான் முதலில் உன்னை சந்தேகப்பட்டேன். ஆனால் இன்று உன்னால் எங்கள் வாழ்க்கை மாறிவிட்டது. உண்மையிலேயே நல்ல எண்ணம் நல்ல வாழ்க்கையைத் தருகிறது என்று சொன்னார். அருண் சிரித்துக்கொண்டே, அப்பா, நம்ம வாழ்க்கையை மாற்றுவது நம்ம சிந்தனைதான். எப்போதும் நல்ல எண்ணத்தோடிருந்தால் சிரமமெல்லாம் வாய்ப்பாக மாறிடும் என்றான். அருணின் முயற்சிகள் மாவட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கும் வந்தன. அவருக்கு விருது வழங்கப்பட்டு சிறந்த இளம் விவசாயி என்ற பட்டம் கிடைத்தது. ஆனால் அவர் எப்போதும் சொல்வது ஒரே ஒரு செய்தி: நல்ல எண்ணம் கொண்டால் மட்டுமே நல்ல வாழ்க்கை கிடைக்கும். நாம் யோசிப்பது போலவே நம்ம வாழ்க்கை மாறும். அதனால் எப்போதும் நம்பிக்கையோடும் நல்ல எண்ணத்தோடும் வாழ வேண்டும். அவரின் வாழ்வியலைக் கண்டு பல இளைஞர்கள் ஊக்கமடைந்தனர். நமது எண்ணங்களே நமது வாழ்க்கையை உருவாக்குகின்றன. சிரமங்கள் வந்தாலும் தோல்விகள் ஏற்பட்டாலும் நல்ல எண்ணத்தை விட்டுவிடாமல் முன்னேறினால் வாழ்க்கை வளமாக மாறும்.